நான் கையில வச்சிருக்கிற இந்த சின்ன உட்டன் பீஸ் ஒரு பாஸ்போர்ட்னு சொன்னா நம்புவீங்களா? இதுக்கு தமிழ்ல தறி நாடான்னு பேரு. நூத்துக்கணக்கான ஆடைகளை தயாரிச்சு நல்ல டியூன்டான தறி நாடாக்களை பல நூற்றாண்டுகளுக்கு முன்ன நெசவாளிகள் ஒரு டவுன்ல இருந்து பக்கத்து டவுனுக்கோ பக்கத்து நாடுகளுக்கோ போய் அந்த ஊர் நெசவு தொழிலை கத்துக்கிறதுக்கும் தயாரிச்ச ஆடைகளை வியாபாரம் பண்றதுக்கும் இந்த தறி நாடாக்களை அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஒரு ப்ரூஃபா யூஸ் பண்ணாங்க. சிம்பிளா இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற பாஸ்போர்ட் ஆர் லிங்க்டின் ப்ரொஃபைல் மாதிரி. ஆனா இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற இந்த தறி நாடாக்கள் ஹிஸ்டரியில நிறைய சேஞ்சஸ் ஃபேஸ் பண்ணிருக்கு. 18th century வரைக்கும் ஒரு துணியை நெய்ய தறியோட ஒரு சைடுல இருந்து த்ரெட்ஸை பாஸ் பண்ணி ஆப்போசிட் சைடுல இருக்கிற இன்னொரு வீவர் அதை ரிசீவ் பண்ணி ஒவ்வொரு த்ரெட்ஸா நெய்யணும். இது கஷ்டமான வேலையா இருந்ததுனால ஒரு இங்கிலீஷ் இன்ஜினியர் ஃபிளையிங் ஷட்டில்ஸ் மெத்தடை கொண்டு வந்தாரு. இதனால ஒரே வீவர்னால தனியா ஒரு துணியை நெய்ய முடியும். இந்த மெத்தட் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய ரெவல்யூஷனை கொண்டு வந்தது. இருந்தாலும் இந்த ஃபிளையிங் ஷட்டில்ஸ் மெத்தட்ல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. ஷார்ப்பான மெட்டல் எட்ஜஸ் இருக்கிற இந்த தறி நாடா டிராவல் பண்ற இந்த கேப்ல டிஸ்டர்ப் ஆச்சுன்னா தறியை விட்டு விலகி மேல பட்டுரும். இதனால நிறைய இன்ஜுரிஸை வீவர்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க. ஒரு சிலர் அவங்களோட கண்ணை கூட இழந்ததா ரெக்கார்ட்ஸ் இருக்கு. இன்னைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல பல ஊர்கள்ல இந்த தறி நாடாக்கள் ரெஸ்டே இல்லாம பல சேலைகளை நெய்யுது. இது எப்படி எக்ஸாக்டா தறியில ஒர்க் ஆகுதுன்றத அடுத்த லூம் ஸ்டோரி வீடியோல சொல்றேன். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.